இங்கே கல்யாணம் ஆகாத இருக்காங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு மாலை வாங்கிட்டு வர சொல்லி அந்த ரெண்டு மாலையும் முருகனுக்கு சாத்திட்டு ஒரு மாலையை கல்யாணம் ஆகாத ஒரு கழுத்தில் போட்டுட்டு அந்த பூஜை ரூமில் கொண்டு வச்சுக்கிட்டாங்கன்னா ஆறு மாசத்துக்குள்ள கட்டாயமாக கல்யாணம் நடக்கும். இதில் எந்த விதமான மாறுதலும் இல்லை. இந்த கோவிலில் திருமணம் நடந்தால் அவங்க அடுத்த வருஷமே குழந்தை பாக்கியம் கட்டாயமாக ஏற்படும். நோய் உள்ளவங்க இந்த கோவிலுக்கு வந்து அருணகிரிநாதர் மூணு திருப்புகழ் பாடியிருக்காரு. இந்த மூணு திருப்புகழும் நோய் தீர்க்கும் பாடல்கள். இந்த படிவத்தை பாடிட்டு நாங்கள் கொடுக்குற தீர்த்தத்தை சாப்பிட்டாலே அவங்க நோய் நிவர்த்தி ஆகும். இவரை மனமுருக ஒன்பது செவ்வாய்க்கிழமை ஒன்பது வளர்பிற சஷ்டி நெய் தீபம் போட்டால் நீங்கள் நினைச்ச காரியம் கடன் நிவர்த்தி, திருமணமாகாது, மகப்பேறு, அனைத்து காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். இந்த வேல் பூஜையில் இந்த சத்ரு சம்ஹார அர்ச்சனை ப படிப்போம். அதை நின்று கேட்டாலே போதும். அவங்களுடைய தோஷங்கள் இருந்தாலும் சரி, அவங்க என்ன காரியம் நினச்சிக்கிட்டு அன்னைக்கு உட்கார்றாங்களோ அந்த காரியம் கைகூடும். வேல் முருகனுக்கு அரோகரா. இந்த கோயிலில் பரிகாரங்கிறது, இங்கே கல்யாணம் ஆக இருக்காங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு மாலை வாங்கிட்டு வர சொல்லி அந்த ரெண்டு மாலையும் முருகனுக்கு சாத்திட்டு ஒரு மாலையை கல்யாணம் ஆகாத அவருக்கு கழுத்தில் போட்டுட்டு அவங்க வந்து மூணு சுற்றி சுற்றி அந்த பூஜை ரூமில் கொண்டு வச்சுக்கிட்டாங்கன்னா ஆறு மாதத்துக்குள்ளே கட்டாயமாக கல்யாணம் நடக்கும். இதில் எந்த விதமான மாறுதலும் இல்லை. அவங்க திருமணம் முடிஞ்ச உடனே அந்த மாலையை தலை வருஷத்தில் கொண்டு போய் சேர்த்துடணும். இந்த கோவிலில் திருமணம் நடந்தால் அவங்க அடுத்த வருஷமே குழந்தை பாக்கியம் கட்டாயமாக ஏற்படும். இதில் எந்த விதமான மா மாற்றமும் வராது. இந்த கோவிலில் அருணகிரிநாதர் மூணு திருப்புகழ் பாடியிருக்காரு. இந்த மூணு திருப்புகழும் நோய் தீர்க்கும் பாடல்கள். இந்த பாடலை பாடினாலே அவங்களுக்கு எந்த விதமான நோயும் வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். நோய் உள்ளவங்க இந்த கோவிலுக்கு வந்து இந்த படிவத்தை பாடிட்டு நாங்கள் கொடுக்குற தீர்த்தத்தை சாப்பிட்டாலே அவங்க நோய் கம்ப்ளீட்டாக நிவர்த்தி ஆகும். இவரை மனமுருக ஒன்பது செவ்வாய்க்கிழமை ஒன்பது வளர்பிற சஷ்டி மனமுருக வேண்டிக்கிட்டு நெய் தீபம் போட்டால் நீங்கள் நினச்ச காரியம் கடன் நிவர்த்தி, திருமணமாகாது, மகப்பேறு, அனைத்து காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் ஆயிரம் ரூபா பணம் கொடுத்து முதல் நாள் வந்து நீங்கள் ஏற்றிட்டு போனால் நாங்கள் டெய்லி நாங்கள் ஏற்றிடுவோம். இந்த மாதிரி நெய் தீபம் ஏற்றினா உங்கள் நீங்கள் நினைச்ச காரியம் எந்த காரியமாக இருந்தாலும் தடை இல்லாமல் நடைபெறும். கிருத்திகையும் போது அபிஷேகம் நடக்கும். அதுக்கப்புறம் மாசி மகம், மாசி மகத்தில் பத்து நாள் பிரம்மோற்சவம் நடக்கும். அந்த பத்து நாள் பிரம்மோற்சவத்தில் வேல் பூஜை அப்படின்னு ஒன்று நடக்கும். சுமார் பதினைஞ்சு வருஷமாக இந்த கோவிலில் நடந்துட்டு வருது. அந்த என்ன நினைக்கிறீங்களோ அந்த வேல் பூஜையில் சத்ரு சம்பா வேல் வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு அந்த சத்ரு சம்ஹார அர்ச்சனை இந்த கோவிலில் ப படிப்போம். அதை நின்று கேட்டாலே போதும். தோஷங்களாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன காரியம் நினச்சிக்கிட்டு அன்றைக்கி உட்கார்றாங்களோ அந்த காரியம் கைகூடும். இந்த கோவில் வந்து பிரம்மசாஸ்தா அப்படின்னு பேர் இந்த முருகனுக்கு. பிரம்மனை மூணே முக்கால் நாள் சிறை பிடிச்சோடனே அப்போ வந்து இவர் சிருஷ்டிக்கிறார். இவர் சிருஷ்டிக்கிறதுனால, இவரை வணங்குறதுனால பிரம்மனால் எழுதப்பட்ட தலையற்றை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. இவருக்கு பாதிரியார் அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. இவர் இங்கிலீஷ்காரன் பேரில் இந்த கோவிலை கவர்னர் வந்து ஆக்குபை பண்ணிக்க வந்திருக்கான். அவங்க பார்த்த உடனே இந்த கடவுளை ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டான். இந்த கோயிலை மட்டும் இடிக்காமல் விட்டுட்டு சர்ச்சு கட்டலை இந்த ஊரில் மட்டும். மற்ற எல்லா ஊர்லேயும் சர்ச்சு இருக்கும், இந்த ஊரில் சர்ச்சு இல்லை. இந்த ஊருக்கு வந்து கிறிஸ்டின் ஐம்பது பர்சன்ட் கிறிஸ்டின் வருவாங்க. ஆடிக்கிருத்திகை, புதுசாக வாகனம் வாங்கினா, கல்யாண பத்திரிக்கை இதெல்லாம் வந்தால் வைப்பாங்க. அதே போல் முஸ்லீம் முஸ்லீம் ஒரு ஏகப்பட்ட பேர் இந்த கோவிலுக்கு வருவாங்க. ஆதிசங்கரர், ராகவேந்திரா, அகத்தியர், அருணகிரிநாதர் இவெல்லாம் வந்துட்டு போன இடம். அருணகிரிநாதரால் பாடப்பட்ட பாடஸ்தலம். கோயிலில் கோபுரம் வந்து மூணு நிலை கோபுரத்தை கொண்டது. உள்ளே நுழைஞ்சோன்னா பனிரெண்டு ராசி கட்டங்களும் உள்ளது. அப்படியே வந்தானா எய்த்தாப்புல கொடிமரம், கொடிமர ப பக்கத்தாப்புல மந்திர மயில். இந்த எந்த கோயிலையும் இல்லாத நம்ம கோயிலில் மந்திர மயில் இருக்குது. இந்த மந்திர மயில் வந்து முருகப்பெருமான் வந்து பழம் வாங்க சென்ற போது பிரணவத்தை மந்திர மயிலாகவும், போருக்கு செல்லும்போது இந்திரனை மயிலாகவும், போர் முடிஞ்சோடனே சூரனை வந்து மயிலாகவும் சேவலாகவும் வச்சுருந்தார். நம்ம கோவிலில் மந்திர மயில் ரொம்ப விசேஷமான இது. ஒவ்வொரு கிருத்தியையும் சாயந்தரம் ஆலய உலாக இந்த மந்திர மயிலில் தான் சுற்றி வரும். அப்படியே சுற்றி வந்தாங்க ப பக்கத்தாப்புல சூரியன், சூரியனுக்கு எய்த்தாப்புல விநாயகர், கற்பக விநாயகர். நாகதோஷம் உள்ளவங்க அந்த கற்பக விநாயகரை வேண்டிட்டுனாக்கா நாகதோஷங்கள் கழியும். அதுக்கு பக்கத்தாப்புல ஆறுமுகப்பெருமான், ஆறுமுகப்பெருமான் வெள்ளி தெய்வானோட இருக்காங்க. அப்படியே வந்து சண்டிகேஸ்வரர். இங்கே வந்து அருணகிரிநாதர், சிதம்பர சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள் இங்கே இருக்காங்க. இந்த கோவிலோட தல விஷயம் வந்து வில்வ மரம் கோவிலுக்கு இடதுபுறம் ஓரமாக இருக்குது அந்த வில்வ மரம். இந்த கோவில் வந்து மூணு கால பூஜை நடைபெறுகிறது. நடை திறப்பு வந்து காலையில் ஏழு மணிலேருந்து பத்தரை மணி வரை, மா சாயந்தரம் நாலரை மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும். செவ்வாய்க்கிழமை காலையில் ஏழு மணிலேருந்து பதினொன்றரை மணிக்கும், நை சாயந்தரம் நாலரை மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும். கிருத்திகை விசேஷ நாட்களில் பன்னெண்டரை மணி வரைக்கும் திறந்திருக்கும். பாகசாலை, இந்த பாகசாலைங்கிறது திருத்தணி தாலுக்காவில் அரக்கோணம் பக்கத்தாப்புல, அரக்கோணத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. மணவூர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டரில் இருக்குது. என் பேர் எஸ் கணேசமூர்த்தின்னு பேர். நான் ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர். இந்த ஊருக்கு வந்து பதிமூணு வருஷமாக இந்த ஊரில் நான் முருகனுக்கு சேவை செஞ்சிட்ருக்கேன். நான் நினைக்கிற காரியம் ஒவ்வொரு காரியத்தையும் அந்த எந்த விதமான தடங்களும் இல்லாமல் என்னையும் என் குடும்பத்தாரையும் நல்ல விதமாக வாழ வைத்து கொண்டிருக்கிறார்.